நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எஸ்எஸ்கேவோட சூழ்ச்சி வலையில சிக்கிட்டாங்க நம்ம அஞ்சலியும் மறுபக்கம் கார்த்தியும். இவங்க ரெண்டு பேரும் என்ன சரி கோர்ட்டு மூலியமா இப்போதைக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு வைக்கலாம். அப்படி நோட்டீஸ் அனுப்புனா இந்த விவகாரம் மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகும். எப்படி இருந்தாலும் இவங்க பேருக்கு சொத்து மாறிச்சு. இப்போ வந்து இவங்க போனால் கண்டிப்பாக இலக்கியா கௌதம் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும். ஆனால் இந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி எது இருக்குது, அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டெம்பரவரியா இன்னும் டூ மந்த்துக்கு மட்டும்தான் கார்த்தி பேர்லேயும் மறுபக்கம் அஞ்சலி பேர்லேயும் அந்த சொத்து இருக்குது. அதுக்கப்புறம் உரிமையோட இது எல்லாமே எஸ்எஸ்கே தாட்சாயணி இவங்க பேருக்கு இந்த சொத்து ஆட்டோமேட்டிக்காக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பத்திரத்துல எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டு இருக்கு. இந்த ஒரு பத்திரத்தை ஒரிஜினலாக எடுத்து பத்திரமா வச்சுட்டு டூப்ளிகேட்டை இவங்ககிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க. இப்போ கோர்ட்டில் வந்து நோட்டீஸ் விடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இந்த விஷயம் வந்து ஏன் பைரவி கிட்ட போனோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களே ஒரு நோட்டீஸ் ரெடி பண்ணி இவங்களே அனுப்ப போறாங்க அந்த வீட்டுக்கு. அப்போ பைரவி வாங்கி வச்சுன்னு இது வந்து கோர்ட்லேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு சேஃப்டியாக வச்சுவாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் முழுமையாக எது ஒரு விஷயமும் தெரிய வராது. அவங்கள பொறுத்த வரைக்கும் கோர்ட்ல இருந்து வாய்தா கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, காத்திருந்து காத்திருந்து அப்படியே சும்மா காலங்கள் ஒரு பக்கம் ஓடிடுன்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, இல்லை மேலும் பிரச்சனை ஒரு பக்கம் அதிகரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டத்திலேயே ஒரு பக்கம் இவங்களை கூட்டிட்டு போறதா நம்ம எஸ்எஸ்கேவோட இப்போதைக்கு மாஸ்டர் பிளானா இருக்கு. இந்த பிளான் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம கார்த்தியும் அஞ்சலியும் ஃபோன் பண்றாங்க. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா பைரவிக்கு தான். பைரவி ஃபோனை அட்டன் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பைரவி ஃபோனை எடுக்கிறதுக்கு முன்னாடி நாலா பக்கமும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ எந்த பக்கத்துல இருந்து எப்படி வருவாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாவே இருக்கணும், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் லாஸ்ட்ல நம்மளுக்கு பிசுறு தட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்க. இப்ப நாலா பக்கமும் பாக்குறாங்க, எந்த ஒரு இடத்துல யாருங்கன்னா சரி ஓகே இப்ப நம்ம களத்துல இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்க போனை எடுத்த உடனே பார்க்கணுமே, சொல்லு கார்த்தி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இதோ பாருங்க அதான் இதுதான் விஷயம், இந்த மாதிரி எஸ்எஸ்கே அப்போ வந்து டைரெக்டாக போயிட்டு நம்ம இன்வால்வ் ஆகக்கூடாது, கோர்ட்டு மூலியமா போவோம். அந்த நோட்டீஸ் அவங்க கிடைச்சி அவங்க மேல் நோட்டீஸ் போட்டாங்கன்னா மொத்தமே கிளாப்ஸ் கிளாப்ஸ் ஆயிரும். அதனால நாம என்ன பண்றோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ் நடக்கணும், ஆனால் நோட்டீஸ் வர்றது அவங்க கை கிடைக்கூடாது, அந்த நோட்டீஸை நீங்கள் தான் எப்படியாவது எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஷாக்கிங்ல ஒரு பக்கம் அதிர்ச்சியில அசந்து போய் நின்று இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியல. ஐயோ கடவுளே என்னடா இது, நாம சின்னசா ஒரு பிரச்சனை உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்தா இங்க அப்படியே சும்மா பூகம்பம் மாதிரி ஒரு பிரச்சனை உருவாகுது, இதுக்கு நடுவுல நாம எப்படி டிராவல் பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. பயமும் பதட்டமும் ரெண்டும் சேர்ந்து வச்சு சும்மா தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி ஓட விடுது. கடவுளே குருநாதா, இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டின்னு இருக்காங்க. பரவாயில்ல, பிரச்சனை எத்தனை வகையில வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்குங்க. அந்த சொல்யூஷன் என்னவா இருக்கோ ஏதுவா இருக்குன்றத நாம தான் ஒரு பக்கம் கண்டறியணும். அதை விட்டுட்டு ஐயோ அவங்க பார்த்துப்பாங்க இவங்க பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா ஒன்றும் இங்கே பருப்பு வேகாதுங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம களத்துல இறங்கி அடிச்சு ஆட ஆரம்பிச்சா மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பா ஆணித்தனமா சொல்லி ஆகணும். இப்போ அதுக்கு என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அதாவது இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கரெக்டாக பைரவி ஃபோன் பேசும்போது பின்னாடி வந்துடுறாங்க. பைரவி ஃபோன் பேசும்போது அதிர்ச்சியில் அப்படியே சும்மா ஹார்ட் அட்டாக்கே வந்துடுது அவங்களுக்கு ஒரு பக்கம். ஐயோ இந்த மாதிரி எல்லாமா சூழ்ச்சி பண்ணிருக்காங்க, இந்த விஷயத்த உடனே நம்ம போயிட்டு பைரவி கிட்ட கேட்டால் பிளான் எல்லாமே ஒரு பக்கம் கிளாப்ஸ் ஆயிரும். இவங்களுக்கு எந்த விஷயம் தெரியக்கூடாது, நமக்கு தெரிஞ்சுன்ற விஷயம் இவங்களுக்கு தெரியக்கூடாது. நமக்கு தெரியாத மாதிரியே வச்சிருந்து வச்சுன்னு வச்சிருந்து அடிக்கிற அடியில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கணும். அந்த சரியில வந்து அவங்க மீண்டு வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதை ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பார்க்கணும்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்றாங்க. கௌதம் அங்கே போய் செக் பண்ணி பார்க்குற போது ஆமாம் அந்த சொத்து எல்லாமே கார்த்தி பேருக்கு மாறுச்சு. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி பேர்லேருந்து இந்த சொத்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எஸ்எஸ்கே பேர்லேயே மாறப்போகுது இன்னும் ஒன் மந்த்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதும் ஆமா இதுதான் இந்த பத்திரத்துல இருக்கு, இதை வெளிப்படையே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நீ எனக்கு நெருங்கிய நண்பன், அந்த ஒரே காரணத்தினால தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன், இல்லைன்னா அதுக்கிட்ட நான் சொல்லிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என்னதான் பண்றது, இதுக்கு எதுவுமே ஒரு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு நம்ம கௌதம். அதுக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கு. கார்த்தி ஒண்ணு அவரோட மனசாட்சிப்படி இந்த சொத்து எல்லாமே என் பேர்லயே இருக்கணும், இல்லைன்னா என் அண்ணன் பேருக்கு மாறணும்னு சொல்லிட்டு அவரே டக்குன்னு உயில மாத்தி வைக்கணும். ஆனா கார்த்திகிட்ட நீங்க இப்ப போய் சொன்னீங்கன்னா கார்த்தி அதை ஏத்துக்க மாட்டாரு. அவரு நாம சொல்றதுக்கு அப்படியே சும்மா ஆப்போசிட்டை தான் செய்வாரு. இந்த சமயத்துல நம்ம என்ன செய்ய போறோம் கௌதம், எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றாங்க. இலக்கியா நீ எதுக்கும் பதட்டப்படாத, பயப்படாத, எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம கையில தான் இருக்கு, இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் நமக்கு அப்படியே சும்மா அந்த உலகத்தையே புரட்டி போடுற மாதிரி ஒரு நாளா இருக்கும். அந்த முப்பது நாளை பயன்படுத்தி எப்படியாவது அந்த சொத்தை நம்ம சொத்தை திரும்ப மீட்டணும். கார்த்தி பேர்ல இருந்தாலே நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சொத்து எல்லாமே எப்படிப்பட்டாவது எஸ்எஸ்கே கைக்கு போகாம நம்ம பாத்துக்கணும், அதுதான் நம்மளோட முதல் முயற்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் கலந்துரையாடல இறங்கிட்டாங்க. இந்த விஷயத்த ஓரமா நின்று பார்த்த அந்த ஜானகி ஷாக் ஆயிராங்க ஒரு பக்கம். என் புள்ளைய நான் எந்த மாதிரியெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சேன், வளர்த்தேன். ஆனா படுபாவி மவ அந்த அஞ்சலி கேடு கெட்டவ வாழ்க்கையில வந்து அவளால என் புள்ள நாசமா போயிட்டானே, என் புள்ள வாழ்க்கையே நாசமா போயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. அத்தை இப்ப அழுந்து ஒண்ணும் நடக்க போறதில்ல, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். அடுத்த விட்டு இதையே நம்ம நினைச்சு புலம்பின்னு இருக்கிறதுனால ஒரு பைசாவுக்கும் யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீ சொல்றது எல்லாமே எனக்கும் புரியுதுமா, என்னம்மா பண்றது, பெத்த மனசு கல்லாட்டம் அப்படியே சும்மா வலிக்குது ஒரு பக்கம், நான் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. பரவாயில்ல, வேதனைன்றது கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும், அதனால அதை நம்ம பெருசா எடுத்துக்கூடாது. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். ஏன்னா இப்போதைக்கு நாம எந்த ஒரு விஷயத்தையும் சாதாரணமா எடுத்துக்க கூடாதுங்க. ஏன்னா எந்த பக்கம் வந்து எப்படி இந்த பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. அதனால கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரு பக்கம் நம்ம வாட்ச் பண்ணி ஆகணும். அப்பதான் இந்த விஷயத்துல இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காங்க. அதே சமயத்துல எஸ்எஸ்கே இருந்துன்னு அஞ்சலி கார்த்தி இவங்க ரெண்டு பேரும் எக்காரணத்து கொண்டு அந்த பத்திரத்தை எட்டுன்னு எங்கேயும் போகக்கூடாது. அதை வாங்கி நாமளே எல்லாமே ஒரு பக்கம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக நாம எடுத்து வைக்கிற மாதிரியே இருக்கணும். அப்பதான் கரெக்டாக இருக்கும். எல்லாமே ஆறுமுகத்துக்கிட்ட கொடுத்து ஆறுமுகம் லீகலாக பண்ற மாதிரி வச்சுக்கணும். அப்பதான் நமக்கு பிரச்சனை இருக்காது. கார்த்திக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு அடுத்த செகண்டே துண்டா காணும் துணியா காணும் இந்த இடத்த விட்டு ஓடிடுவான், கௌதம் கிட்ட ஒன்று சேர்ந்துருவான். அதனால முடிஞ்ச வரைக்கும் போராடணும்.
முடியாத பட்சத்தில் கார்த்தி அஞ்சலை கட்டி வச்சாவது இந்த சொத்தை நமக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. இது ஏன்டா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் எச்சத்தனமாக பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா என்னங்க பண்ணுறது, எல்லாமே அப்படி தான் போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.